நமக்கு எல்லாருக்குமே கிரீன் டீ பத்தி தெரியும். இன்னைக்கு நான் வந்து Blue tea பத்தி சொல்ல போறேன். இந்த ப்ளூ டீனா என்னன்னு கேட்டீங்கன்னா வேற ஒன்றும் இல்ல, சங்குப்பூ டீயை தான் நம்ம Blue tea அப்படின்னு சொல்றோம். சோ sangu poo tea வந்து நீங்க ரெகுலரா குடிக்கிறதுனால உங்களுக்கு ஏராளமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கு. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு ஒரு பெரிய வந்து வரப்பிரசாதமாவே இருக்கு. சோ நீங்க வெயிட் லாஸ் ஜேர்னில இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட லிஸ்ட்ல வந்து சங்குப்பூ டீயை வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சுகர் கண்ட்ரோல்ட் ஆகணும், சுகர் டயபிட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். சோ இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின் அண்ட் ஹேருக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. உங்களுக்கு அசிடிட்டி, அல்சர் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா சோ அதை கம்மி பண்றதுக்கும் sangu poo tea வந்து ரெகுலரா நீங்க குடிச்சிட்டு வரலாம். உங்களோட பிரெயின் ஹெல்த்தை வந்து நல்லாவே இது இம்ப்ரூவ் பண்ணும். மெமரி வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதை நம்ம போடுறது ரொம்பவே ஈஸி. நம்ம கிரீன் டீ போடுற மாதிரி தான். ஸோ ஒரு அஞ்சுல இருந்து பத்து சங்குப்பூ வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா கிடைச்சாலும் ஓகே தான், இல்லை ட்ரைடா இருந்தாலும் ஓகே தான். ஸோ அதை வந்து நல்லா குடிக்கிற ஒரு ஹண்ட்ரட் எம்எல் தண்ணியில ஒரு அஞ்சுல இருந்து பத்து பூ போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே மூடி வச்சிருங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் அதோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கியிருக்கும். அதை ஃபில்டர் பண்ணி நீங்க அப்படியே குடிக்கலாம். ஸோ உங்களால அப்படியே குடிக்க முடியல அப்படின்னா ஃபிளேவருக்காக ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஹனி தேவைப்பட்டா வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து ரெகுலரா வந்து நம்ம காலையில மாலையிலன்னு சொல்லி ரெண்டு வேளை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வந்து ஏராளமான நன்மைகள் இருக்கு. ஸோ அதனால நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ஹெல்த் அப்டேட்டுக்கு என்ன ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.